லண்டனில் ஃபுட் பேங்க் என்று சொல்லி கணக்க கீழ் நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கு. அதில் நான் இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல அந்த ஃபுட் பேங்க் என்னென்ன செய்யுது, எப்படியான பொருட்கள் அங்கே மக்களுக்கு விநியோகிக்கப்படுது என்று பார்த்தோம்னு சொன்னால், உணவுகள் இல்லாமல் கஷ்டப்படுகிற மக்களுக்காக இந்த ஃபுட் பேங்குகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த ஃபுட் பேங்கில் போய் நாங்கள் சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் வாங்கி சாப்பிடலாம். ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. இந்த லண்டனை பொறுத்தளவில் எக்கச்சக்கமான ஃபுட் பேங்குகள் இருக்குது. அந்த ஃபுட் பேங்குகளோட நோக்கம் இங்கே இந்த நாட்டில் இந்த ஏரியாவில் எந்தெந்த ஏரியாவில் அந்த ஃபுட் பேங்க் இருக்குதோ அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு இலவசமாக உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றன. அதாவது உற்பத்தி செய்தும் வழங்கப்படுகின்றன. ஃப்ரெஷ்ஷாக மரக்கறிகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. இங்கே நிறையவே ஃபுட் பேங்குகள் இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு உண்மையாகவே வசதி குறைவு, இதுகளை வாங்க வேணும், மற்றது வயது போனவர்களுக்கு தூரட நடக்க இல்லாதன்னு சொன்னால் கூடி பக்கத்தில் ஃபுட் பேங்க் இருந்தால் நீங்கள் போய் அங்கே வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவர்களோட தொடர்பு கொண்டு எங்களுக்கு வர முடியாது, நீங்கள் கொண்டு வந்து தருவீர்களான்னு சொன்னால் கூடி அவர்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தருவார்கள். இப்படியான ஒரு ஃபுட் பேங்கை பற்றி இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் இன்றைக்கு ஒரு ஃபுட் பேங்குக்கு போயிருந்ததால் அந்த ஃபுட் பேங்கை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க, தொடர்ந்தும் வீடியோவில் என்னோட இணைந்திருங்கள். முதல் கண் உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை அன்போடு தெரிவித்து கொண்டு தொடர்ந்தும் வீடியோவில் என்னென்ன எப்படி எப்படி எல்லாம் இங்கே லண்டனில் இருக்கின்றதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஃபுட் பேங்குக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் எங்கே இருந்து வருதுன்னு பார்த்தா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகளில் இருந்து அனுப்புகிறார்கள். தங்களுக்கு இதை அனுப்ப வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி, ஏனென்று சொன்னால் கெதியில் டேட் முடிய போதுன்னு சொன்னால் அதுக்கு முதலே ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் கொடுத்தா உடனே இவர்கள் விநியோகம் செய்து உணவுப் பொருட்களை அந்த சமைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் சமைச்சு ஆட்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே வாலண்டியர்ஸ் தேவைப்படுது. நீங்கள் தேவையா உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த இடத்துல போய் நீங்கள் வாலண்டியர் ஒர்க் செய்யலாம். மரக்கறிகள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதுவும் அவர்கள் கொடுக்குறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஃபார்முகள் எல்லாம் இவர்களுக்கு இருக்குது. எனக்கு அதுவும் ஒரு ஆசை, அந்த ஃபார்ம் எல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்து முடிஞ்ச அவர்களோட கதைச்சு அந்த சேரிட்டி ஃபார்ம், இந்த ஃபுட் பேங்கின்ற ஃபார்முகளுக்கு போய் நாங்கள் அதை வீடியோ எடுத்து போடுறதுக்கு எனக்கு விருப்பம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிற மக்களை, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். எங்களுடைய சின்னக்குட்டி சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கட்டாயம் தருவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.